எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்க சூப்பரா இருக்கோம். இன்னொரு சூப்பரான வீடியோல உங்க எல்லாரையும் மீட் பண்றதுல ரொம்ப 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 ஹாப்பி. இன்னைக்கு வந்து ஆடி ரெண்டாவது வெள்ளிங்க. அதான் இப்படி நான் மங்களகரமா சாரி எல்லாம் கட்டிட்டு வந்திருக்கேன். ஓகே, ஈவினிங் தான். இனி ஈவினிங் ஆயிடுச்சுங்க. காலையில இருந்து இப்பதான் சார் வீடியோ எடுக்கவே வந்திருக்காரு. சார் காலையில இருந்து வரல. சரி, என்னதான் வீடியோல காமிக்கிறது, எப்ப பாரு இந்த ஒரே கிச்சன் அப்படின்னு உங்களுக்கும் போர் அடிக்கும்ல. அதனால நான் வீடியோ எடுக்கிறதே விட்டுட்டாங்க. இதுக்கப்புறம் இவர் வந்தாதான் வீடியோ, இல்லை எங்கேயாவது வெளில போனாதான் வீடியோ அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏதாவது டிஃப்ரெண்ட் கண்டென்ட் இருந்தா கண்டிப்பா வீடியோ எடுக்கலாம். அம்பரீஷ் குட்டிக்கு மாதுளப்பழம் ஜூஸ், அவருக்கு ஜூஸ், எங்களுக்கு டீ ரெடி ஆகிட்டே இருக்கு. டீ குடிச்சிட்டு விளக்கேத்திட்டு ஆறு மணிக்கு விளக்கேத்திட்டு நம்ம ஒரு இடத்துக்கு போறோம், கடைக்கு போறோம், பர்ச்சேஸ் போறோம். இன்னைக்கு நம்ம வந்துட்டு இன்னைக்கு ஷாப்பிங் போறோம்.
ஆமாம், ரொம்ப பெரிய ஷாப்பிங்லாம் இல்லை, சின்ன ஷாப்பிங்.
எதுக்கு ஷாப்? ஆமா, எதுக்கு ஷாப்பிங்?
எதுக்குன்னா நாங்கள் சண்டே கோவில் போகிறோம், குலதெய்வ கோயிலுக்கு போகிறோம்.
ஐயோ எவ்வளவு வேர்க்குது. ஆமா ஆமாங்க, சண்டே வந்து நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு பல நாள் வேண்டுதல், கிட்டத்தட்ட நம்ம வீடு கட்டி கோவிலுக்கு வரணுன்றது அது என்ன என்னவோ தெரியல, எங்களை வந்து தடங்கள் வந்துட்டு போகவே முடியல.
ஆமாம், ஒன் இயரா ஏதோ ஒரு தடங்கள் வந்துட்டு நாங்கள் போகணும்னு நினைக்கிறோம், அன்றைக்கி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடுது.
அன்னைக்கு ஏதாவது வேலை வந்துரும், ஆஹ் இல்ல வேற ஏதாவது பிஸி, ஏதாவது ஏதாவது பெண்டிங் ஆயிடும்.
ஆமாம், ஏதாவது ஒர்க் வந்துட்டே இருக்கும். ஒருத்தர் மேரேஜ் வரும், ஏதாவது மேரேஜ் வரும், ஏதாவது ஒன்று வந்து தடங்கள் வந்துட்டே இருக்குது.
அதனால அதனால போகவே முடியல. அந்த தடங்கள் தானோ என்னமோ தெரியல, அந்த ஆஹ் அந்த அம்மன் எங்களை சோதிக்கிறாங்களா என்னன்னு தெரியல.
ஆமாம், ஒரு நாள் பாதி தூரம் போய் திரும்பி வந்துட்டோம். பெரிய பாலை வரைக்கும் போயிட்டோம், அங்கேயும் லேட் ஆயிடுச்சு. அப்புறம் போக முடியாமல் திரும்பி வந்துட்டோம். ஆனால் பிளான் பண்ணது கோயிலுக்கு போகலாம் தான். ஆனால் அன்றைக்கி எங்களுக்கு தடங்கள் வந்துச்சு, எதனாலன்னு தெரியல.
ஆமா, எதனாலும் தெரியல. அதனால எங்களுக்குமே மன கஷ்டம் நிறைய நம்ம பார்த்தோம், இதெல்லாம் நிறைய ஆயிருக்கு.
ஆமாம், அது நிறைய எல்லாமே சோதிக்கிற சோதனை சோதனை இருக்கு.
ஆமா, இன்னைக்கு இன்னைக்கு அதை விட ஒரு பெரிய
உடனே ஒரு ஒரு மெமி சொல்லுவாங்க இன்ஸ்டாகிராம்ல பார்த்தேன், ஏண்டா எல்லாம் காசு வேணும் அது வேணும்னா திருப்பதி போறீங்க, சீரடி போறீங்க, கஷ்டம்னா மட்டும் என்ன தேடி வருவீங்களாடா பை குலதெய்வ கோயில் அந்த மாதிரி இருக்கு.
உம் அதான் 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 அதே மாதிரிதான் இன்னைக்கும் ஒரு தரமான சம்பவங்க. தரமான சம்பவமா இல்ல அது எப்படி சொல்றதுனே தெரியல. யாராவது ரோட்ல போகும்போது நம்ம போகும்போது முன்னாடி காரை வந்து இடிச்சுட்டா அது நம்ம மேல உள்ள தப்பு. ஆனா நின்னுட்டு இருந்த காரையே ஒருத்தவங்க வந்து இடிக்கிறாங்கன்னா அது யாரு மேல தப்பு?
அவன் சின்ன பையங்க, ஓட்ட தெரியாம வந்து இடிச்சிட்டான்.
ஆமா,
அது அவங்க அப்பா சொல்லி கொடுக்குறாரு போல. என்ன பண்ணா,
அவன் எங்கேயோ கத்துக்கிட்டு போன ஒரு பையன் நின்னுகிட்டு இருந்ததும் நம்ம கார்ல வந்து இடிச்சு நம்ம கார் பின்னாடி ஃபுல்லா இடிச்சிருச்சுங்க, டேமேஜ் ஆயிடுச்சு.
ஆமா டேமேஜ் ஆயிடுச்சு. அது வேற சர்வீஸ் அனுப்பணும் காரு
அது வேற பெரிய டென்ஷன். என்னமோ தெரியலங்க, இந்த ஒரு ஒரு மாசமாவே மனசே சரியில்லை. ஏதாவது ஒரு தடங்கள், நிறைய கஷ்டங்கள், என்னமோ தெரியல.
வந்துட்டே இருக்கு.
அது என்னால சரி போயிட்டு நாளைக்கு நாளைக்கு முதல்ல நம்ம குலதெய்வ கோயில்ல போயிட்டு ஒரு
ஒரு பீஸ்ஃபுல்லா இருந்தா போதும். காசு கொடு பணம் கொடுலாம் வேண்ட போறது இல்லை. பீஸ்ஃபுல்லா இருந்தா போதுங்க. நிம்மதி தாங்க வாழ்க்கையில தேவை.
நம்ம நாளைக்கு கோயிலுக்கு லாஸ்ட் வீக்கே பிளான் பண்ணோம், அது போக முடியாம ஆயிடுச்சு. இந்த இந்த வீக்கு கண்டிப்பா நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு பொங்கல் வச்சுட்டு நம்ம வேண்டுதலெல்லாம் நிறைவேற்றிட்டு வர போறோம். அதுக்கு தான் இன்னைக்கு வந்து நம்ம ஒரு குட்டி ஷாப்பிங் போகலாம். அப்படியே எங்களோட வாங்க, வீடியோ கண்டினியூ பண்ணுங்க.
ஆமா வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
போலாம். Tea ready.
Tea ready ஆயிடுச்சு.
இது எனக்கு சாம்பிராணி மட்டும் ஏன் தான் இவ்வளோ நேரம் ஆகுதுன்னே தெரியலங்க. பா குடிக்கிறதுக்கே ஒரு அரை மணி நேரம் ஆகுது. வீட்டுக்கு சாம்பிராணி போக போட்டாதான் ஒரு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியே கிடைக்குது வெள்ளிக்கிழமைனா.
அந்த பிளஸ்ட் பிளஸ்ஃபுல் டே.
ஆமா, இந்தாங்க எல்லாருக்கும் சாம்பிராணி போக. சரி ஓகே, மணி ஆறரை மணி ஆயிடுச்சுங்க. நம்ம இன்னும் இந்த டிராஃபிக்ல போறதுக்கே ஒரு ஒன் ஹவர் ஆயிரும்.
ஆமா ஆ
போயிட்டு பார்க்கலாம். இது நம்ம வீட்டுல பூத்த செம்பருத்தி பூ, ஆனா காஞ்சி போச்சு. எங்க போனாலும் கட்டப்பை எடுத்துட்டு போக வேண்டியதா இருக்கு நிலைமை. ஏன்னா எந்த ஒரு சின்ன கடைக்கு போனா கூட பை கொடுக்க மாட்டாங்க. பைக்கு இருபது ரூபாய் வாங்குறாங்க. அதுக்கு நம்ம வீட்டுல இருந்தே டீசெண்டா கட்டப்பை எடுத்துட்டு போயிடலாம் போல. இந்த நம்ம காரு என்ன ஆச்சு பாருங்க, கீழே பம்பர் தானே அது, பம்பர்லாம் உடைஞ்சிருச்சு.
ஆமா ஆமா ஃபுல்லாக உடஞ்சிச்சு, பாதியாக உடஞ்சிச்சு. அவன் சும்மா அதை கற்றுக்குறான் போல அந்த பையன்.
கத்துக்கிறதுக்கு நம்ம கார் தான் கிடைச்சதா?
ஆ ஆ கற்றுக்கிறது டிராஃபிக்கில் கற்றுக்குறாங்க.
ஆமா, கத்துக்கிறதுக்கு எவ்வளவு காரு.
சரி இப்போ என் காரில் பட்டுச்சுங்க. எனக்கு எனக்குன்னா பயனா, இப்போ கார்லேருந்து சப்பீஸ் அம்பீரிஷோ இல்லை நானும் இறங்கிருந்து அது மாதிரி எடுத்து விட்டு இருந்தா என்ன நிலைமை யோசிச்சு பாருங்களேன். வேற ஏதாவது குழந்தை ரோடு தாண்டுது, அந்த குழந்தை மேலே சின்ன என்ன இருக்கும்?
சோ எங்களுக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்னே தெரியலங்க.
ஆ
மாத்தி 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 இவர் ஒண்ணுதான் கொஞ்சம் விட்டு வச்சிருந்தாங்க. ஆனா இப்ப இவருக்கும் ஏதோ ஒரு சதி நடக்குது.
எனக்கு என்னன்னா சரி அவன் அந்த பையன் கூட திட்டும்போது காரில் ஏன்னா இடிச்சுன்னு திட்டவே இல்லை நான் அவனை. ஏன்டா வேற ஏதாவது ஃபேமிலி அவங்க குழந்தை ஏதாவது ட்ரீம்ஸோட வந்திருப்பாங்கடா, அவங்க மேலாம் இடிச்சிருந்தா என்னடா பண்ணியிருப்ப நீ? நான் அப்படி தான் திட்டேன் நான் அவன் இடிக்கும் போது கூட. ஏன்னா உனக்கு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறதுக்கு மெயின் ரோடு ஏன்டா வர, பைபாஸ் ரோட்டில் போய் கற்றுக்கலான்னு சொன்னேன்.
இல்ல கத்துக்கிட்டு ஓட்டி ஏதாவது தெரியாம இடிச்சிருந்தா பரவாயில்லங்க.
இப்போ தான் பத்து நாள் ஆகுதான் கிளாஸ்க்கு போய் அவன்.
ஓட்ட கத்துக்கிறவனே வந்து மெயின் ரோட்ல யாராவது வச்சு கத்து சொல்லி கொடுப்பாங்களா?
ம் அவங்க அப்பா கத்தாரு, அவங்க அப்பாவையும் திட்டி விட்டேன், அவனையும் திட்டி விட்டேன் நான்.
ஆஹ் பாருங்க, எங்கேயோ எப்படி எல்லாம் நமக்கு வந்து மாட்டுறாங்கன்னு, ஏன் இப்படி நடக்குதுன்னே தெரியல.
இல்லை நம் இது ஏதோ ஒரு குழந்தை ரோட்டில் போயிட்டு இருக்குன்னா என்ன பண்ண முடியும் சொல்லு? கார் தூரம் போச்சு.
ஆக்சுவலா அம்பரீஷ ஸ்கூலுக்கு கூப்பிட போனாரு அந்த டைம்ல.
ஆமாம் ஸ்கூலுக்கு போகிற டைமில்
ஸ்கூலுக்கு கூப்பிட போற டைம்ல தான் இதே ரிட்டர்ன் வரும்போது நடந்திருந்தா குழந்தை ஏதாவது இவர் ஏதாவது கடைக்கு போகும்போது கூட குழந்தை பொறுமையா இறக்கி விட்டு தானே வாங்குறாரு. அந்த டைம்ல குழந்தை மேல வந்து இடிச்சிருந்தா ஐயோ சாமி, நம்ம நல்லா தான் நல்லாவே போனாலுமே நம்ம மேல தப்பு இல்லைனாலும் வரவங்க ஏதாவது ஒண்ணு க பண்ணிடுறாங்க.
அதான் பயமாயிடுச்சு. ம் ம்
எனக்கு இல்லைங்க,
சாமிக்கு.
காப்பிரைட்ஸ் வரும்.
The next day next day போன நேத்து போயிட்டு சாரி மட்டும் தாங்க வாங்கணும்.
ஆமாம், நைட் ஆயிடுச்சு, அதுக்கே
டைம் ஆயிடுச்சு. ஏன்னா போறதுக்கே நம்ம டிராஃபிக்ல ஒரு ஒன் ஹவர் ஆயிடுச்சு, வரதுக்கு ஒன் ஹவர் ஆயிடுச்சு. அப்புறம் ஆமா லேட் ஆயிடுச்சு, நேற்று போக முடியல.
ரொம்ப லேட் ஆயிடுச்சு.
இவருக்கும் கொஞ்சம் வேலை வந்துருச்சு கடையில இருந்து, அதனால ஃபாஸ்டா வந்துட்டோம். கொஞ்சம் சவுண்டா பேசணும்னு நினைக்கிறேன், மைக் வேற.
இல்லை, கேட்கும் கேட்கும், அமைதியாக தானே இது கேட்கும். ம்
இப்போ போயிட்டு நம்ம போயிட்டு பொங்கல் வைக்கிறதுக்கு பொங்கல் வைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கிக்கிட்டு அப்படியே ஒரு ம் கோழி வாங்கிக்கிட்டு வரலாம் வாங்க.
இன்னும் மளிகை சாமான் வாங்கணும், ஒரு கோழி வாங்கணும், வடைக்கோழி வரலாம். வாங்க மார்க்கெட் போகலாம்.
நாங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு பார்த்த முதல் நாளே பாட்டுல வர கமல் மாதிரி போக போறோம்.
ஆமாம், புல்லட்டில் போகலாம்.
புல்லட்ல போக போறோம். ரொம்ப நாள் ஆச்சுங்க அப்போ போனது, அப்போ அப்போ போனது.
ஆமாம், ரொம்ப நாள் கழிச்சு.
ஆமா, ஏன்னா போறதே இல்லை, ஆசையா இருக்கும், போகவே முடியல. இன்னைக்குதான்
சரி சரி, பாஸ் பண்ணிட்டு திருப்பி போயிடு.
போலாமா?
நல்லா இருக்கு தானே பைக்கு? காரை விட பைக் நல்லா இருக்கு தானே?
ஆனா கொஞ்சம் மழை வர மாதிரி இருக்கு, சீக்கிரம் வந்துடலாம். வாங்க வாங்க சீக்கிரம் போலாம். ஆ நல்லா தான் இருக்கும் பைக்.
ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு ஒரு பர்த்டேக்கு அடம் புடிச்சு வாங்கின பைக்குங்க.
ஆமா
ஆனா ரொம்ப யூஸே பண்றது இல்ல.
பயமா இருக்குதுங்க ஓப்பனாக சொல்ல போனா. எவன் எங்க அடிக்கிறானே தெரிய மாட்டேதுங்க.
எதுல போனாலும் நேரம்னு ஒண்ணு வந்துச்சுன்னா நம்ம நடந்தே வீட்லயே தூங்கிக்கிட்டு இருந்தா கூட.
நேரம் ஒன்று. ஆனால் ஓரளவுக்கு சேஃப்டிங்க காரு. இல்லை இல்லை அப்படி இல்லை, பைக்கை விட கொஞ்சம் கார். ஏன்னா நைட்டு தள்ளிட்டு போனாலே நம்மளுக்கு ஏதாவது ஆச்சுன்னா பயமா இருக்குங்க.
ஆமா
கமிட்மெண்ட் அதிகமாக இருக்கு, நம்மளால பயமா இருக்கு, வேற ஒன்றும் இல்லை.
அன் இல்ல நம்ம நமக்கு என்னதான் நடக்கும் அப்படின்னா நம்ம வீட்டுல தூங்கிக்கிட்டு இருந்தா கூட அது நடக்கும். அதனால நல்லதே நடக்கும்னு நினைக்கணும்.
அதனால இப்போ கார் எடுத்து போக வேண்டியதா இருக்கு.
சரி ஓகே போலாமா?
போகலாம் வாங்க.
அவர் பைக் ஓட்டுறதை நான் காமிக்கணுமாங்க.
ஐயோ அப்படிலாம் இல்லை, நீங்க வேற.
ஏய், அதனால வீடியோ.
இல்லை இல்லை, நான் இது வரைக்கும் பைக் ஓட்டி நாங்கள் விளாக் போடல.
ஆமா
அதனால சரி டிஃப்ரெண்டாக விளாக் ட்ரை பண்ணுவோமே சொல்லிட்டு பைக் ஓட்டும் போது எடுமா எல்லாரும் பார்க்கட்டும் நம்ம போறது. ஏன்னா தள்ளி விட்டுறாரு நீங்க மாதிரி வந்து
ஐயோ இல்ல இல்ல மொபைல் உங்களை தள்ளி விட தள்ளி விட மொபைல் தள்ளி விட மாட்டேன். சரி நம்ம போயிட்டு பார்க்கலாங்க.
அப்படியே அமுக்குற கமல்ல கேட்க போறாங்க, அண்ணனை தள்ளி விட்டுறாதீங்க அண்ணி என்ன போறாங்க.
மெயின் ரோடு வந்துருச்சு. மெயின் ரோடு வந்துருச்சு, நம்ம போயிட்டு பார்க்கலாம்.
சரி ஓகே.
பாக்குது. ஐயோ
நீ தான் பிடிக்கணும் நைட் நைட் ஃபுல்லாக நீ தான் பார்த்துக்கணும் அதை. ஆ நான் பறந்து இருந்து போச்சுன்னா நீ தான் பிடிச்சிக்கணும் நம்ம பக்கத்து வீட்டில்.
நீங்க வாசல்ல படுத்துக்க வேண்டியதான்.
இந்த இது புடவை எல்லாம் பையில வச்சுக்கிட்டு அரிசி.
இதுக்கு சாப்பாடு
அரிசி போடலாம், கம்பு போடுவேன் நான்.
ஆ சரி. முட்டைலாம் வராதுல்ல இது உள்ள?
அரிசி
ம்
முட்டை இருக்க மாதிரி கோழினா அது வேற மாதிரி இருக்குமா?
எடை க கம்மியாக இருக்குல்ல,
எடை கம்மியா இருக்கு. எடை அதிகமா இருந்தா தான் முட்டை வருமா?
ஆமாம், இல்லை இல்லை இவ்வளோ வராது, ஒரு கிலோக்குள்ளே தான் இருக்கும் அது.
ஒரு கிலோ உள்ள.
அப்ப இது வயசானதோ? மஞ்சள் கலர்ல தான் இருக்கு, வெள்ளை கலர்ல இருக்கு, பிராய்லர் மாதிரி.
வெரைட்டி.
இப்போ மூக்கை பார்த்து கண்டுபிடிக்கணும்.
ஆமாம், மூக்கு ஷார்ப்பாக இருக்குது பாரு.
எப்படி எப்படி? இல்ல இல்ல ஒரு நிமிஷம். நிறைய பேருக்கு வந்து இப்ப நாட்டுக்கோழியே பிராய்லர் மாதிரி பண்ணையில வளர்க்குறாங்கல்ல, அது எப்படி வளர்க்குறாங்க, அது எப்படி கண்டுபிடிக்கிறது?
அது மூக்கை கட் பண்ணுறாங்கன்றல, அதான் நான் சொல்றேனே. இந்த இந்த மூக்கு ஷார்ப்பாக இருக்குல்ல, இந்த மூக்கை வந்து கட் பண்ணிடுவாங்க.
மொட்டை மூக்காக இருக்கும்.
மொட்டை மூக்கா இருக்கும் அது.
அது மொட்டை மூக்காக இருக்கும்.
அப்படியா? உங்ககிட்ட அந்த பிராய்லர் கோழி இருக்கா?
அது மொட்டை மூக்கா தான் பிராய்லரு சில.
அது முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிருச்சா? அதுல எல்லாமே மூக்கு கட் பண்ணிடுவாங்களா?
ஆமாம், மூக்கு கட் பண்ணுறாங்க. இது ஒரிஜினல் வந்து மூக்கு ஷார்ப்பாக இருக்கும். மூக்கை தான் பார்க்கணும்.
இது வந்து ஷார்ப்பாக இருக்கும். அது
ஐயோ ஆமா, இருங்க.
ஆ, மூக்கு எவ்வளோ ஷார்ப்பாக இருக்கு பார்த்தியா? ஷார்ப் இருக்காது.
சும்மா தூரம் பிடிக்காது.
கடிக்குமா? ஏய் ஆமா, இது வெட்டிடுவீங்களா?
ஷார்ப்பாக நகை மாதிரி இருக்கும்.
நான் பண்ணை கோழிக்கு வெட்டிடுவீங்களா?
பண்ணைக்கோழி அங்கே வெட்டி தான் வரும்.
கட்டி தான் வரும். எதனால அதை வெட்டுறாங்கன்னு தெரியல.
அது பண்ணைக்கோழிம்போங்க. சில பேர் வெட்ட மாட்டாங்க, தெரியக்கூடாதுன்ட்டு.
ம் ம்.
நம்மகிட்ட வந்து பண்ணைக்கோழி வந்து கிடைக்கும், பொந்தங்கோழி கிடைக்கும்.
பொந்த கோழி ஆ பெருசாக இருக்கும் அது.
வயிறு வலி வயிறு வலிங்க வேண்டியது, அப்புறம் இதெல்லாம் குடிக்க வேண்டியது, அப்புறம் வயிறு வலி வராம என்ன வரும்?
இல்லை இருக்கிற டிராஃபிக்ல போயிட்டு வந்து டிராஃபிக்ல வண்டி ஓடுறதுல டயர்ட் ஆயிட்டு இடிச்சுட்டு போயிடானு போல பைக்கில் பயமா இருக்குதுங்க.
நானா ஒன்லி ஹெல்தி தான்ப்பா, இதெல்லாம் குடிக்க மாட்டேன். Only healthy fresh juice.
இதுவும் இதுவும் லெமன் தான்ப்பா, புளிச்சு தான்.
அந்த லெமன் தான், பட் அந்த ப்ளூ கலர் வர்றதுக்கு என்னதோ போடுவாங்க.
பர்ச்சேஸ் முடிச்சு கலப்பாயிட்டாங்க மேடம்.
ஆமா, வீடியோ வந்து கூடவே வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு தான் வந்தாரு.
ஆனா மார்க்கெட் உள்ள என்னை மட்டும் அனுப்பிட்டு இவர் மட்டும் ஜாலியா உட்காந்து.
செம கூட்டம் மார்க்கெட் ரோடு. உட்காரலாம் இல்லை, எவ்வளோ நின்றுட்டு தெரியுமா ரோட்டில் ஓரமாக நின்றுட்டு நீ உள்ள பாயிண்ட் தருமான்ட்டேன்.
ஆமா, உள்ள போயிட்டு வாங்கிட்டு வந்த அந்த அந்த கூட்டத்துல செம கூட்டம். வீக்கெண்ட் வேற இல்லைங்களா, பயங்கர கூட்டம். எல்லாத்தையும் போய் ஒரு ஒரு கடையிலயும் ஒண்ணு ஒண்ணு வாங்கிட்டு எல்லாத்தையும் தூக்கிட்டு நான் வரேன். இவர் ஜாலியா நின்னுட்டு ஒரு ஓரமா போன் பார்த்துட்டு இருக்காரு. இப்ப டயர்ட் ஆனது நானா நீங்களா?
நான் நின்று டயர்டாயிட்டேன், நான் நின்று டயர்டாயிட்டேன்.
வீடியோ எடுக்க வாப்பா, ரெண்டு மணி நேரம் ஆச்சு நம்ம கடைக்கு போயிட்டு வந்து.
வந்துட்டேன் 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 வந்துட்டேன்.
எங்களை கீழேயே விட்டுட்டு அவர் போயிட்டாரு. இப்பதான் வராரு. அவருக்காகவே நான் வெயிட்டிங் வீடியோ எடுக்கிறதுக்காக. ஆஹ் நம்ம எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டோம்.
ஆமாம், காலைல ஒரு ஆறு மணிக்கெல்லாம் கிளம்பிட்டா தான் கரெக்டாக இருக்கும்.
காலையில எத்தனை மணிக்கு கிளம்ப போறோம்? ஆமா, இது வந்து அம்பரீஷ் பிறந்து பிறக்கும் போது நான் வேண்டிக்கிட்டேன்.
ரொம்ப லாங் போகணும்.
அம்பரீஷ் பிற நல்லபடியா பிறக்கும் போது நாங்க பொங்கல் வச்சு பண்றோம், இந்த மாதிரி பண்றோம்னு வேண்டிக்கிட்டு, அதே மாதிரி அம்பரீஷ்க்கு அம்பரீஷ் பிறந்து ஒரு ரெண்டு மூணு மாசத்துலயே நம்ம போய் பண்ணிட்டு வந்தோம், ஞாபகம் இருக்கா?
ஆமாம், போய் பண்ணிட்டு வந்தோம்.
ஆஹ் அதுக்கப்புறம் வந்து இதுதான் செகண்ட் டைம் நம்ம அரேஞ்ச் பண்றோம்.
அதுக்கப்புறம் காது குத்தணும்லப்பா.
அது காது குத்து வந்து எல்லாரும் பண்றது. பட் இந்த மாதிரி வேண்டுதல் வந்து நம்ம பொங்கல் வச்சு கோழி அறுக்கிறது வந்து இது செகண்ட் டைம். அதாவது எங்க கல்யாணம் பண்ணிட்டு செகண்ட் டைம். இவங்க அதுக்கு முன்னாடி பண்ணிருக்காங்களான்னு எனக்கு தெரியல.
ம்
செகண்ட் டைம் நம்ம சாமிக்கு வேண்டுதல்லாம் வச்சோம்னா கண்டிப்பா அதெல்லாம் வந்து உடனே பண்ணிடுங்க. அதெல்லாம் இல்லைன்னா அப்படி பண்ணாம கொஞ்சம் நமக்கு டிலே ஆயிட்டே இருந்தா அதுவே கூட நமக்கு சிலதெல்லாம் கொஞ்சம் பேட் டைம்ஸ்லாம் நடக்க பேட் திங்ஸ்லாம் நடக்கிற மாதிரியே இருக்கு. எனக்கு என்னமோ எங்களுக்கு அப்படிதான் தோணுது. சரி, அதனால முதல்ல போய் நம்ம குலதெய்வத்தை பார்த்துட்டு நேர்த்தி கடன்லாம் செலுத்திட்டு வந்துடலான்னு தான் நாளைக்கு கிளம்ப போறோம்.
ஆமாம்,
எத்தனை மணிக்கு கிளம்ப போறோம்?
காலைல ஒரு ஆறு மணிக்கு கிளம்பிடலாம்.
ஆறு மணிக்கெல்லாம் கிளம்பிடுவீங்களா?
கிளம்பி ஆகணும், வேறு வழி கிடையாது.
ஆமா, ஏன்னா வெயில் வந்துருங்க நாளைக்கு வேற, பயங்கர ரஷ்ஷா வேற இருக்கும் ஆடி மாசம்.
போகிறதுக்கே டூ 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 ஹவர்ஸ்லேருந்து த்ரீ ஹவர்ஸ் ஆகிடும்.
ஆமா, வெயில் வேற வந்துரும். ஆமா, கண்டிப்பா கிளம்பியே ஆகணும். அப்போ வந்து நான் நைட் காலையில ஒரு அஞ்சு ஃபோர் தேர்ட்டி அலாரம் வச்சா கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அதெல்லாம் நெக்ஸ்ட் பிளாக்ல தான் வரும்.
ஆமா, இப்போ வந்து நம்ம என்ன வாங்கிட்டு வந்திருக்கோம், இதெல்லாம் வந்து நாளைக்கு நாளைக்கு கொண்டு போக போறோம்.
ஆமாம், இந்த திங்ஸ் எல்லாம் அங்கே வந்து அடுப்பும் இருக்கும், ஸ்டவ்ஸும் இருக்கும்.
இந்த திங்ஸ் எல்லாம் கொண்டு போக போறோம். ஆமா, இது வந்து ஆமா இருக்கா?
ஆமாம், கேஸ் ஸ்டவ்வும் வச்சுருக்காங்க இப்போல்லாம். கேஸ் ஸ்டவ் வச்சுருக்காங்க பொங்கல் வைக்கிறதுக்கு.
நாங்க நாங்க லாஸ்டா பொங்கல் வச்சது அம்பரீஷ்.
ஆமாம், இப்போ ஃபஸ்ட்லாம் வந்து அடுப்பு வச்சு வச்சுருந்தோம்.
உம் அம்பரீஷ் மொட்டை அடிக்கும் போது பொங்கல் வச்சாங்க.
இப்போ வந்து கேஸ் ஸ்டவ் மாதிரி ஆக்கிட்டாங்க.
ஆனா அப்பெல்லாம் நான் கிட்ட இருந்து பாக்கல, ஏன்னா நானே மொட்டை அடிச்சுக்கிட்டு இருந்ததால எனக்கு பாக்கல, டைம் இல்ல.
ஆமாம், பொங்கல் வைக்கிறதுக்கு முப்பது ரூபா ஐம்பது ரூபா அது மாதிரி சார்ஜ் பண்ணி.
ஆமா, இது வந்து நம்ம வந்து பொங்கல் வைக்கிறதுக்காகவே நம்ம வீட்டுல சாமிக்கு கோவிலுக்கு போனா கொண்டு போறதுக்காகவே இது வந்து வெண்பொங்கலுக்காக ஒண்ணு, சக்கரை பொங்கலுக்காக ஒண்ணு.
ஆமாம், இது தனியாக கோயில் போய்ட்டு மேலே போட்டுருவாங்க.
இது வந்து ஆமா, இது வந்து நான் பொங்கல் வைக்கிறதுக்காக மட்டும் தான் யூஸ் பண்ணுவேன். அதுக்கு மட்டும் தான் வாங்கி வச்சிருக்கேன், அவ்வளவுதான். ஆஹ் மத்தபடி இதெல்லாம் வந்து வீட்டுல நம்ம சாதம் எப்போ நாளைக்கு பிரியாணி பண்ணலாமான்னு பார்த்தோம். பட் நாட்டுக்கோழி பண்ணுவோன்னும் போது அந்த இடத்துல பிரியாணி தான் வரும்.
ரொம்ப நேரம் வச்சுட்டு வேக வைக்கலாம் முடியாதும்மா, பட்டுன்னு குழம்பு வச்சுட்டு.
ஆமா, வராது. அதனால ஒயிட் ரைஸ் வச்சோமா ஒரு கிரேவி வச்சோமா முடிஞ்சிரும். கோழி அதுக்காக வந்து சாதம் வடிக்கிறதுக்கு, இது வந்து கிரேவி பண்றதுக்கு, இது வந்து ஏதாவது வாஷ் பண்றதுக்கு.
ஆமாம்,
அப்புறம் வந்துட்டு இங்க பாருங்க, வந்து பச்சரிசி மாவிளக்கு போடுறதுக்காக பச்சரிசி நல்லா வாஷ் பண்ணிட்டு ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணி வச்சிருக்கேன். இது வந்து நம்ம மாவிளக்கு போடுறதுக்காக ரெடி பண்ணி எடுத்துட்டு போயிடுவேன், அவ்வளவுதான். இதெல்லாம் வந்து சமைக்க வேண்டிய ஐட்டம்ஸ். நெக்ஸ்ட் நம்ம வந்து பர்ச்சேஸ். ஐயோ, பூ தலைக்கு பூ வாங்கிட்டு வந்தா எடுத்து ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு நினைச்சு மறந்து போயிட்டேன்.
எலுமிச்சம்பழம், ஆஹ் வெங்காயம், அதாவது எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டேன். நான் எதுவுமே வீட்ல இருந்து கொண்டு போக கூடாது, ஏன்னா சாமிக்கு இல்லைங்களா. என்னதான் நம்ம படைச்சி சாப்பிட்டாலுமே கோவில்ல போய் செய்யறோம். அதனால எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கிட்டேன். வெங்காயம், ஆஹ்
முதல்ல வீட்லயே இருக்காது இப்போதைக்கு ஸ்டாக்கு,
இல்ல வீட்டுல இருக்கு, ஏன் வீட்டுல எல்லாம் இருக்குங்க, இருக்கு இருக்கு, அதெல்லாம் இல்ல இருக்கு.
கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும்.
பட் எடுத்துட்டு போக வேண்டாம், வீட்டுல இருந்து கொண்டு போக வேணாம், அது நம்ம வேண்டாம் அப்படின்னு நம்ம சுத்தபத்தமா டெய்லி நான்வெஜ்லாம் செய்ய குளிக்காமலாம் தொடுவோம். பட் அதனால ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்துட்டேன். பத்தி, இதோ வாழைப்பழம், விளக்கு திரி, இதெல்லாம் ஒரே கடையில வாங்கினதால ஒரே கவரா போட்டு கொடுத்துட்டாங்க. தேங்காய் எல்லாமே எக்ஸ்ட்ரா ஒன்று வாங்கியிருக்கேன். இது எவ்வளவு யூஸ் ஆகுதுன்னு தெரியல, எக்ஸ்ட்ராவே வாங்கியிருக்கேன்.
சாமிக்கு கண்ணாடி வளையல் நேற்று புடவை வாங்கியாச்சு நேற்று.
ஆமா, சாமிக்கு வந்து புடவை நேற்று வாங்கினது, நேற்று நேற்று முன்னாடியே காமிச்சிருப்பேன் நானு, வீடியோல பார்த்துருப்பீங்க.
ஆமாம், இந்த வெளியில் வரும்
இது வந்து சாமிக்கு வளையல். ஆஹ் ஒரு கலர் ஒரு கலரா வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு மல்டி கலரா வாங்கியிருக்கேன் சாமிக்கு.
மண் வளையல். ஆமாம், சாமிக்கு நம்ம ஏதாவது ஒரு கலராக வாங்கி கொடுத்துட்டு சாமிக்கு அந்த கலர் பிடிக்காம போயிடுச்சுன்னா, அதனால இது எல்லாம் மல்டி கலர் வாங்கி தந்தா சாமிக்கு பிடிக்கும்.
நான் எப்பவும் ஆமா மல்டி கலரா வாங்கியிருக்கேன். அதாவது மங்களகரமா எல்லா கலரும் கலந்த மாதிரி வாங்கியிருக்கேன். நான் ஒரு லாஸ்ட் சைஸ் தான் வாங்கியிருக்கேன். இருக்கிறதுல லாஸ்ட் சைஸ் தான். ஏன்னா எல்லாரும் கையுமே ஒரே மாதிரி இருக்காது. அதுல ஒரு சில பேருக்குலாம் போட்டு உடையும், போடும்போதே உடஞ்சு போயிடும். நான் நான் நிறைய டைம் பார்த்திருக்கேன் கோவில்ல.
அதுவும் இல்லாமல் சாமி சிலைக்கு தானே போடுவாங்க, அதெல்லாம் கொஞ்சம் பேச சும்மா ரெண்டு வளையல் போடுவாங்க,
ஆஹா இல்ல, எல்லா எல்லா வளையல்லாம் போட மாட்டாங்க, சும்மா வச்சு சாமி கிட்ட படைச்சிட்டு தான் கொடுப்பாங்க. இது வந்து நிறைய பேருக்கு கொடுப்பாங்க, வர லேடிஸ்க்கெல்லாம் கொடுப்பாங்க. நான் நிறைய டைம் நானுமே நிறைய கோவில்ல எல்லாம் வளையல் வாங்கியிருக்கேன். சின்ன சைஸா வாங்கிடுவாங்க. நம்ம கை நம்ம நம்ம கையில கொஞ்சம் குண்டான கையா, இந்த என்ன மாதிரி கைக்கெல்லாம் வளையல் போடும் போதே உடஞ்சு போயிடும், மனசு கஷ்டமா இருக்கும். அதனால எப்பவுமே எந்த கோவிலுக்கு நீங்க வளையல் வாங்கி யாருக்காவது கொடுக்கறதுனாலும் இருக்கிறதுலே பெரிய சைஸா வாங்கி கொடுங்க. லூஸா இருந்தா கூட பரவாயில்ல, டைட்டா போடும்போது உடஞ்சு போயிடும், கஷ்டமா இருக்கும். ஓகேவா? அப்புறம் வந்துட்டு இங்க பாருங்க, நான் எல்லாமே ப்ரீ ப்ரிப்பேர்டா தட்டு கூட வாங்கிட்டு வந்துட்டேன் சாப்பிடுறதுக்கு.
அப்படியே சாப்பிட்டோமா
ஒரு பத்து தட்டு. ஆமா, அங்கேயே சாப்பிட்டு, ஏன்னா வீட்டுக்கு வந்து அதை எல்லாத்தையும் வாஷ் பண்ணணும், அது நமக்கு தான் வேலை.
அது காரில் வச்சு எடுத்துட்டு வரணும்.
அழகா ஒரு பத்து தட்டு வாங்கிட்டேன். அழகா அந்த தட்டு சைஸ் கேட்ட மாதிரி ரவுண்ட் ரவுண்டா வாழை இலையும் வாங்கிட்டேன். இங்க பாருங்க, இது வந்து நம்ம சாமிக்கு பொங்கல் எல்லாம் வைப்போம் இல்லையா, அதுக்காக ரெண்டு வாழை இலை தனியா வாங்கியிருக்கேன். இது வந்து இந்த தட்டு சைஸ்க்கு ஏத்த மாதிரியே இந்த தட்டு மாதிரியே ஒரு பத்து வாழை இலையும் அப்படியே ரவுண்ட் ரவுண்டா வாங்கிட்டேன். அப்படியே சாப்பிடும்போது அந்த தட்டு மேல வச்சு வாழை இலை வச்சு சாப்பிட்டுக்கலாம். எப்படி?
ம்
இதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸுங்க, தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் வந்துட்டு பூ, அப்புறம் எண்ணெய். எண்ணெய் ஆயில் கூட வந்து வீட்டுல இருந்து கொண்டு போக கூடாது இல்லைங்களா, அதனால வந்து மிச்சமும் எடுத்துட்டு வரக்கூடாது. நம்ம இங்க இருந்து கொண்டு போக கூடாது, அங்க இருந்து எடுத்துட்டு வரக்கூடாது. அதனால கரெக்டா அதுக்கேத்த மாதிரி சின்ன பாக்கெட் ஒண்ணு, கொஞ்சம் பெரிய பாக்கெட் ஒண்ணு கரெக்டா வாங்கியாச்சு. அப்புறம் வேற என்ன வாங்கியிருக்கோம்? ஆமா, அதுக்கப்புறம் சாமிக்கு தேவையான வெல்லம், பொங்கல் வைக்கிறதுக்கு தேவையான வெல்லம், பச்சரிசி, சாப்பாடு அரிசி கூட நான் கடையில வீட்டுல இருந்து கொண்டு போகல, அது கூட ஒரு கிலோ கடையில வாங்கிட்டேன். சாப்பாடு அரிசியும் கடையில வாங்கிட்டேன். அப்புறம் அப்புறம் பாத்திரம் கழுவுற சோப்பு, அப்புறம் பொங்கல் வைக்கிறதுக்கு நெய், முந்திரி பருப்பு எல்லாமே வாங்கியாச்சு. அவ்வளவுதான், எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ எல்லாத்தையும் நம்ம வந்து அழகா பேக் பண்ணி காலையில கொண்டு போகணும்.
பேக் பண்ண
அதனால இப்போ நைட்டுக்குள்ளேயே நான் பேக் பண்ணணும். பூஜை சாமான் காலையிலே தேய்ச்சிட்டேன், இன்னும் மஞ்சள் குங்குமம் வைக்கல. ஏன்னா நம்ம கோவில் குலதெய்வ கோயிலுக்கு போகும்போது நம்ம வீட்லயும் விளக்கேற்றிட்டு போகணும். ஏன்னா நம்ம பொங்கல் வைக்கிறோம் இல்லையா, அதனால வீட்லயும் விளக்கேற்றிட்டு போகணுங்கிறதால எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். நைட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு சாமிக்கு வச்சுட்டு சி ரெடி பண்ணி வச்சுட்டு காலையில சாமி கும்பிட்டுட்டு நம்ம கிளம்ப போறோம். அவ்வளவுதான் இந்த வீடியோ.
வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுது நினைக்கிறேன்.
லென்த்தா போயிடும்னு நினைக்கிறேன், ஏன்னா நம்ம நேத்துல இருந்து போட்டுட்டு இருக்கோம்.
ஆமாம், நேற்றுலேருந்து போட்டுட்ருக்கோம். சரி ஓகே, இதோட இந்த இதை முடிச்சுக்கலாம்.
ஓகே, கீழே கோழி வேற பறந்துகிட்டே இருக்குங்க. பாவம், நைட்ல எங்கேயாவது ஓடி போயிடுமா வேற தெரியல.
இல்லை இல்லை, லாக் பண்ணிட்டேன், லாக் பண்ணியாச்சு.
லாக் பண்ணிட்டீங்களா?
ஆ
ஒரு இடத்துல இருக்க மாட்டேது. காலை கட்டி தானே கொடுத்தாங்க, இருந்தாலுமே அது அங்கங்க கக்காலாம் வேற போயிடுது.
ம்
பாவம், அதுக்கும் புது இடமா இருக்கும்ல. நமக்கே புது இடத்துக்கு வந்தா ஒரு மாதிரி தான் இருக்கும், அதுக்கு எப்படி இருக்கும் பாவம். நாளைக்கு ஓகே, அதுக்கு அரிசி தண்ணி இதெல்லாம் கொண்டு போய் போட்டிருக்கேன்.
சரி ஓகே, வச்சு வச்சுருக்கோம்.
பாவம், அது பயத்திலே சாப்பிட மாட்டேங்குது.
ஆமாம், புது இடமா இருக்குல்ல, ஃப்ரெண்ட்ஸ்லாம் காணும்னு பார்க்குது.
சரி, ஆமா, எங்கேயோ கடத்தி கூட்டு வந்துட்டாங்கன்னு நினைக்குது.
சரி ஓகே. ஆ
சரி ஓகேங்க, இதுதான் இந்த வீடியோ. அப்புறம் நம்ம காலையில வீடியோ கண்டினியூ பண்ணோம். நெக்ஸ்ட் வீடியோ வந்து நம்ம கோவில் ஃபுல் நம்ம கோவில் vlog நாளைக்கு பொங்கல் வைக்கிறது எல்லாமே அந்த vlogல வரும்.
கோவிலில் என்னென்ன பண்ண போகிறோம் அதெல்லாம் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துடும்.
ஆமா,
ஓகே, இந்த வீடியோ இதெல்லாம் முடிச்சுக்கலாம். ம் டைம் ஆயிடுச்சுலாம், டைம் தேர்ட்டி ஆயிடுச்சு.
முடிச்சுப்போம். நாங்களும் போயிட்டு இது எல்லாத்தையும் எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு எல்லாம் பேக் பண்ணிட்டு போய் படுக்கணும்.
ரெடி பண்ணிவிட்டு படுக்கணும். ம்
சீக்கிரம் படுத்தாதான் காலையில நான் ஒரு ஃபோர் தேர்ட்டிக்கு எழுந்தாதான் சிக்ஸ் ஓ கிளாக்காவது நான் கிளம்புவேன். ஏன்னா ஏன்னா என்னை பத்தி எனக்கு தெரியும். அப்புறம் சரி ஓகே.
நீ த்ரீ த்ரீ தேர்ட்டிக்கு நீ குளிக்க போயிடுவ கண்டிப்பாக.
இல்லை இல்லை இல்லை, அவ்வளோ சீக்கிரம்லாம் போக மாட்டேன்.
சரி
ஃபோர் தேர்ட்டிக்கு போனேன்னா கரெக்டாக ஒரு ஒன் ஹவர் ஃபைவ் தேர்ட்டிக்கு ரெடி ஆகிட்டு உங்களை வந்து ஃபைவ் தேர்ட்டிக்கு எழுப்பினோன்னா நீங்கள் போய் குளிச்சுட்டு வந்து சிக்ஸ் தேர்ட்டிக்குள்ளே நம்ம வீட்டிலேருந்து கிளம்புறோம். இதுதான் பிளான்.
சரி ஓகே,
ஆ சரி, ம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்னொரு சூப்பரான நம்ம குலதெய்வ கோயில் வீடியோட மீட் பண்ணலாம். பாய்.
பாய். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க.
<laughs> அழகா சொல்றாரு.
பாய் பாய்.
பாய்.